ஹலோ வணக்கம். ஊர் சுற்றலாம் வாங்க நிகழ்ச்சியில் உங்களுக்கு மலைகளின் நிலம் என்றழைக்கப்படும் 85% காடுகளால் சூழப்பட்ட வடகிழக்கு மாநிலமான மிசோரமை சுற்றி காண்பிக்கப் போகிறேன். மீ என்றால் மக்கள், ஜோ என்றால் மலைகள், ராம் என்றால் நாடு. அதாவது மலைகளில் வாழும் மக்களின் நாடு என பொருள்படும். இங்குதான் அதிக பழங்குடி மக்கள் உள்ளனர். மிசோரமின் முதன்மையான மொழி லூசி. மிசோரமின் முதலமைச்சர் லால்துஹோமா, கவர்னர் VK Singh. சட்டமன்ற தொகுதிகள் 40, 11 மாவட்டங்களையும் உள்ளடக்கியது மிசோரம். இப்பகுதியில் உள்ள கலாச்சார விழாக்கள், நீர்வீழ்ச்சிகள், ஏரிகள், நடன வடிவங்கள் மற்றும் தேசிய பூங்காக்கள் காரணமாக இது இந்தியாவின் சுற்றுலாவிற்கு மிகவும் பிரபலமான இடமாக திகழ்கிறது. இனி சுற்றி பார்ப்போம். முதலில் ஐஸ்வால். இது மிசோரமின் தலைநகர். கடல் மட்டத்திலிருந்து 1132 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள ஓர் விசித்திரமான இடம். இது பரந்த விளைநிலங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது. சிக்கலான கைவினைப் பொருட்கள், விவசாய வரம் மற்றும் இன ஆடைகளுக்கு புகழ்பெற்றது. ஏராளமான இயற்கை அழகுடன் நிரம்பிய ஓர் அழகிய நகரம். இதை காண மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து லூங்லி. இதன் பொருள் பாறையின் பாலம். இந்த இடம் ஒரு பாலம் வடிவ பாறையிலிருந்து உருவானது. வனவிலங்கு ஆய்வாளர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இந்த பல்லுயிர் பகுதியில் ஹொராய்ஸ்லாய் வனவிலங்கு சரணாலயம், சாசா வனவிலங்கு சரணாலயம் என இரு வனவிலங்கு சரணாலயங்கள் உள்ளன. இயற்கையின் பார்வை, சாகச நடவடிக்கைகள் இரண்டையும் ஒன்றாக அனுபவிக்கும் நபர்கள் காணக்கூடிய ஏற்ற இடம். அடுத்து மாமிட். இங்கு ஆரஞ்சு பழம் உற்பத்தி முதன்மையாக உள்ளதால் மாமிட் ஆரஞ்சு தோட்டம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இங்கு அமைந்துள்ள தம்பா புலிகள் காப்பகம் இந்தியாவின் மிகவும் புகழ்பெற்ற இயற்கை பாதுகாக்கப்பட்ட பகுதியாகும். சாப்சாட் குட், மிம்குட் ஆகிய இன திருவிழாக்கள் வருடாந்திர விவசாய அறுவடைகளை கௌரவிக்கும். அடுத்து கோலாசிப். அண்டைய மாநிலமான அசாமுடன் எல்லைகளை பகிர்ந்து கொள்ளும் மிகச்சிறிய மாவட்டம்தான் கோலாசிப். இங்குள்ள ஸ்லாய் நதி, அதன் அமைதியான கரைகள், சுற்றி அடக்கியுள்ள அமைதியான காடுகள் அனைவரையும் கவரும் இடமாக உள்ளது. அடுத்து சாம்பாய். மிசோரமின் நிர்வாக மையம் சாம்பாய் நகரில் அமைந்துள்ளது. வணிக ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகும். நெல் சாகுபடி அதிகம் கொண்டிருப்பதால் இது மிசோரமின் அரிசி கிண்ணம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு பலவிதமான வண்ணமயமான பருவகால மலர்கள் காண்போரை மகிழ்விக்கும். அடுத்து ரேக். மிசோரமில் உள்ள உயரமான மலைகளில் ஒன்றுதான் ரேக். சிறந்த மலையேற்ற வாய்ப்புகளை வழங்குகிறது. பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சிறிய மிசோ கிராமத்தை ரேக் மலைகளில் காணலாம். பறவை ஆய்வாளர்களுக்கு சிறந்த புகலிடமாக உள்ளது. அடுத்து லாண்டாங் நீர்வீழ்ச்சி. மிசோரமின் பெருமை மிக்க மற்றும் சிறந்த சுற்றுலா தலமான லாண்டாங் நீர்வீழ்ச்சி இந்தியாவின் 13வது மிகவும் உயரமான நீர்வீழ்ச்சியாகும். இந்த நீர்வீழ்ச்சி பசுமையான பள்ளத்தாக்குகளுக்கு இடையில் அமைந்துள்ளது. இதனை சுற்றியுள்ள பகுதிகள் பால்வெள்ளை நதி போல் தெரிகிறது. காண்போரை பிரமிக்க வைக்கும். அடுத்து முர்லைன் தேசிய பூங்கா. சாகச ஆர்வம் உள்ளவர்கள் காடுகளையும் வனப்பகுதிகளையும் ஆராய்வதற்காக பார்க்கக்கூடிய இடங்களில் முர்லைன் தேசிய பூங்காவும் ஒன்று.
1991இல் இந்திய அரசாங்கத்தால் இந்திய தேசிய பூங்கா என்ற அந்தஸ்தை பெற்றது. இந்தியாவின் அமேசான் என்று அழைக்கப்படுகிறது. பசுமையான கீரைகள் முதல் பலவிதமான ஆர்க்கிட்டுகளின் பிரகாசமான வண்ணங்கள் வரை உயிர்களை வரவேற்கும் வண்ணங்களின் வெடிப்பு மயக்கும். அடுத்து தம்தில் ஏரி. மனிதனால் உருவாக்கப்பட்ட நீர்நிலை தாம் ஏரி என்று அழைக்கப்படும் தம்தில் ஏரி. இது கடுகு ஏரி என்று அழைக்கப்படுகிறது. எல்லா பக்கங்களிலும் பசுமையான காடுகள் மற்றும் மெதுவாக சாய்ந்த மலைகளால் சூழப்பட்டுள்ளது தாம்தில் ஏரி. நகர வாழ்க்கையின் சலசலப்பில் இருந்து புதிய காற்றை சுவாசிக்க ஏற்ற இடமாக உள்ளது. ஊர் சுற்றியாகிவிட்டது. அடுத்து உணவு வகைகளை பார்ப்போமா? மிசோரமின் உணவு வகைகள் பெரும்பாலும் அரிசி உணவு வகைகள், இறைச்சி, மீன், காய்கறிகள் ஆகியவற்றோடு தான் பரிமாறப்படும். பாய், மிசோ போன்றவை மிகவும் பிரபலமான பாரம்பரிய உணவு வகைகள். மூங்கில் தாள்கள், காட்டு காளான்கள், மூலிகைகள் போன்றவை உணவுகளில் பெரும்பாலும் பயன்படுத்தப்படும். ஓகே நேயர்களே, மிசோரமை மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் கஷ்வினி, 8T9, Bharathi மேல்நிலைப்பள்ளி, ரெட்டிப்பட்டி. நன்றி, வணக்கம்.